நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதியின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் மும்பையைச் சேர்ந்த ஸ்வேதா நாயுடு. எனது தந்தை சுபாஷ் ஷிண்டேவின் அற்புதத்தை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். முன்னாள் காவல்துறை உதவி ஆணையராகவும் எம்எம்ஆர்டிஏ ஊழியராகவும் இருந்த அவர் பணி அழுத்தத்தால் பல உடல்நல பிரச்சனைகளை எதிர்கொண்டார். இருப்பினும் ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானின் தர்மத்திற்கு வந்த பிறகு அவரது உடல்நிலையில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் ஏற்பட்டது. விபத்து ஏற்பட்டு முழங்காலில் காயம் ஏற்பட்ட பிறகு எனது தந்தை ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் ஆசியை நாடினார். அவரது முழங்கால் முழுமையாக குணமடைந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் அவர் கடுமையான முதுகுவலியால் அவதிப்பட்டார். மருத்துவ சிகிச்சை எடுத்த போதும் வலி நீடித்தது. அவர் எடுத்துக்கொண்ட ஓய்வும் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அருளும் பிரச்சனையை போக்க உதவியது. கடந்த ஆண்டு என் தந்தை கீழே விழுந்து மோசமான நிலையில் இருந்தார். அவருக்கு ஐசியு கவனிப்பு தேவைப்பட்டது. ஸ்ரீ அம்மாவின் தரிசனத்தில் செய்த பிரார்த்தனைகள் அவரை குணமடையச் செய்தன. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் அவரை குணப்படுத்தி தெய்வீக பாதுகாப்பு அளித்ததற்கு நாங்கள் என்றென்றும் நன்றி உள்ளவர்களாக இருக்கிறோம். தன்வந்திரி பகவான் என் தந்தையின் உடல்நிலையில் எப்போதும் அக்கறை கொண்டுள்ளார். ஆரோக்கிய பிரதாத்த ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானை சிரம் தாழ்த்தி வணங்குகிறோம்.